நீங்க வந்துட்டீங்க. இதடா ஐயரு.
தள்ளி உட்காருறியே.
கூப்பிடுறா ஐயரே.
எப்பா ஐயரு, ஐயரு, அந்த ஐயருக்கு அட்வான்ஸ் குத்தம் பாரு.
ஆமா.
அவர் செத்துட்டாரு.
சரி.
ஒரு ஐயருக்கு குத்து, ஒரு ஐயருக்கு இன்னும் அட்வான்ஸ் குத்துட்டு வந்துக்கிறேன். அவருக்கு போன் பண்ற, இருங்க.
சரி.
அப்புறம் அப்படியே உட்கார போய் தெரியலடா.
என்னடா?
ரிங்கு போக மாட்டேது, இருப்பா.
டேய், அட கம்முனியாச்சே. இந்த பக்கம் வாடா டேய்.
ஏம்பா
இல்ல, அது அது
டேய் டேய்
டவர் கிடைக்க மாட்டேது. எங்க போச்சு?
டேய், அட கன்றாய்.
எங்க டவர் கிடைக்க?
இப்ப இதை கவனி. டேய், வா, உன் ஆடடா.
டவரே கிடைக்க மாட்டேதா? டவரே கிடைக்க மாட்டேது. இல்ல கடையில. ஆ கட்டிச்சுடா. ஹலோ அப்பா, ஐயர பொண்ணா பேசுறேன்.
ஆமாப்பா.
அம்மா,
ஆ.
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அது சாப்பிட்டுங்கிறாங்க.
இல்லம்மா, அப்பாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தா.
அது செத்து போயிட்டான் அவன்.
அப்பா வேலை செய்யறாரா?
செத்துட்டான்டா.
எங்க வேலை செய்யறாரா?
கன்னிகாபுரத்துல கேக்குதுல.
கன்னிகாபுரமா?
ஆளு கோமல கண்டா.
நைட்டு கன்னிகாபுரமா நீ?
கெந்த வரத்துலயா? ஏம்மா, அப்பாட்ட போய் குடுமா. ஏம்மா, ஆ ஆ இரு, அவங்க அப்பாட்ட எடுத்துன்னு போய் குடுக்குதா? இராம்பா.
டேய் டேய், இங்க பாரு கண்டாய்.
இராம்பா இராம்பா. ஆ ஐரா, நர்ஸ் ஐரா, உனக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுத்தாங்க? அட மயிரா, உனக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுத்தாங்க?
மணி ஏந்து பாரா.
ஆ, சீக்கிரமா வரத்தவல, அங்க கல்யாணம் பொண்ணு வெயிட்டிங்ல இருக்கிறாங்கடா. ஆ, வண்டியை கிளம்பிட்டியா? ஆ, வா வா வா. எப்பா, ஐயர் வராங்களா?
டேய்
ஐயர் வராங்க, இராங்க, ஐயர் வராங்களாம்பா.
டேய், குஞ்சு பாருடா.
குஞ்சி தானே பாக்குறான்.
டேய், அங்க பாருடா.
ஐயோ, எப்படா இருந்தா?
நான் கையில புல்லு தோட்டம் கபுக்குன்னு வந்துக்குறா கன்றாய் போட்டுக்கின்னு. டேய், இத்த கூட பார்க்காத நின்னுக்கிறேன்.
அது நாடா இல்லடா அதுல.
அதான் சொல்றேன்.
கல்யாணத்துக்கு மணப்பெண்ணு உட்காந்தாச்சு, மாப்பிள்ளை உட்காந்தாச்சு. கல்யாணம் நடக்குன்னு சொன்னா ஐயர் தேவை. அதனால ஒரு ஐயர் எங்கன்னா பார்த்துட்டாரு.
ஐயரே,
ஐயூரே.
வாங்க ஐயரே.
ஓ ஐயூரே, ஓ ஐயூரே, ஐயூரே, நாங்க ஐயூரே.
யாரு ஆயுறாங்க?
ஆ
யார் ஆயுர்?
ஏய், கொஞ்சம் ஏந்துடா.
ஆனா அங்கதானே காரியம்.
போனா திரும்ப அந்த காலிங்க தான் வரணும். ஒரு காலில் தான் போகணும்.
சுபகாரியம் நடக்குதுடா. சுபகாரியம் சுபகாரியம். இப்ப எதுக்கு வந்தீங்க?
ஏய், எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆளு கொண்டு பார்த்து.
காரி
சுபகாரியம் அபகாரியம் அது வேற.
இங்க வந்தது
இங்கதானே புண்ணியாதானே.
நடக்குது. டேய், எங்கடா கூப்பிட்டாங்க இந்த ஐயரு?
எவனே சாக மாட்டாரு. உங்களை வந்து எங்க கடைக்கு வந்து இந்த மாதிரி இங்க வந்து எங்க இளவரசி அம்மாவுக்கு திருமணம் நடக்க போகுது.
ஆமா,
அதால உங்களை நான் அனுப்பிச்சிருக்கேன். பாரு, ஆள் கடையில் சாராய கடையில் பார்த்தேன்னா உங்க அட்வான்ஸ் கொடுத்தா. ஏன்னா வெளியே தெரிஞ்ச அதான் பார்க்கும்போதே தெரிஞ்ச.
அங்க தாண்டா நான் இருப்பேன்.
நீ உட்காரு, உனக்கு என்ன நான் ஓட்ட நான் அட்வான்ஸ்.
போ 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 போ.
நான் குடிச்சுடுறேன்டா.
நீ முச்சிடு ஆகட்டும்.
முடி முடி முடி.
டேய்
அம்மா கொஞ்சம் சேர்ந்து வந்துட்டுமா ஐயா மாப்பிள.
பார்த்து உக்காதியா? வேண்டாம்மா, நான் தனித்தனி உட்காந்து.
ஓ, அது இதுக்காகவே பீரா மோசமா இல்லை நீ.
டேய்
ஏண்டியம்மா, நீதானே மணப்பொண்ணு, சேவ் பண்ணிட்டோம்.
டேய்
என்னத்தா?
பாய் பொண்ணு போய் சேவ்.
என்ன என்ன என்னத்தை சேவ் பண்ணிட்டியா?
ஆனா அவன் மாப்பிள்ளை நம்பர் செல்போனை சேவ் பண்ணிட்டோம்.
அது அதை கேட்குறியா? சரி, டேய்
அதான்
இரு, ஆகட்டும் ஆகட்டும், டைம் ஆகுது, ஆகட்டும், கல்யாணம் ஆகட்டும்.
டேய் டேய்,
9 மணிக்கு ஆகும்.
ஏண்டா டேய், கல்யாண சாமான கொண்டாங்கடா கொண்டாங்கடா கொண்டாங்கடா. ஏண்டாப்பா, என்ன ஏறி மண்ணா இது?
ஏண்டா ஏறி வேலையா செய்யறங்க?
ஏ மாலை பூ எடுத்து வந்துக்கிறா.
அததான் இப்படியா கொட்டத்தை கொண்டாந்த?
எப்படி
வைடா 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 வைடா.
ஏண்டாப்பா, டேய் தம்பி, உன் புள்ளைய அவன்
ஆ ஐடா ஐடா. ஆ இல்லை, நீ யாருக்கியா? யோ, வேலை வந்து வேலையை பாரியா.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும், வந்த வழி பாரு, டைம் ஆகுது.
சுக்லாம்பரதம் சசி வர்ணம் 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 சசி வர்ணம்.
வசனமே தாங்கிறான் பொழுது ஒண்ணுமா. சொல்லு.
ஏன்னா சசிங்கிறாங்களா ஆளு சசி.
டேய், இந்த கூட்டத்துல யாருன்னா சசி இருந்தாங்கன்னா தோட பாட்டி எத்தான் அடிப்பாங்க. உன்ன
அந்த தாங்க நான் சொல்றேன், சசியா நான் கூப்பிடுறேன். எனக்கு தெரியாதா?
சேத்தா சேத்தா முச்சிட்டேங்கிறான் பாலவன்.
நான் முடிச்சுடுறேன்டா குழந்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும், நேரம்.
சூட ஏற்ற தேவல.
ஆ ஆ கூட ஏத்தனா அது பத்தியா? என்ன என்னய்யா
ஐயரே மந்திரத்தை சொல்லுங்க ஐயரே. மந்திரம் மந்திரம் மந்திரத்தை சொல்லு ஐயரே.
மந்திரம் மந்திரம்.
திங்களாயணமா செவ்வாயணமா புதனாயணமா ஆயணமா ஆயணமா.
ஆ
பாவியா. யோ, ஏன் கொளுத்திட்டு அணிக்கிறத?
ஏய், நாளைக்கு எங்க அம்மாவுக்கு திதி வருது, அதுக்கு யார் கொடுப்பாங்க?
அவங்க அம்மாவுக்கு திதி பார்த்தா இதை அனுப்பிச்சிட்டு போ, அவங்க திதி போடலாங்கிறான் போல.
அது சரி. ஏய், இதெல்லாம் யாருடா கொடுப்பா?
ஓ
ஆ
அப்ப நான் அரசாங்கத்தில் கல்யாணமா நடக்குது.
சேத்தா சேத்தா சேத்தா.
டேய் நேரம் மதுரை மந்திரத்தை சொல் சொல்றா. மந்திரத்தை சொல்லி ஐயரே.
திங்களாயணமா செவ்வாயணமா புதயணமா நாயணமா பச்சரிசி காணம்மா.
எல்லாம் அழகா மனக்கட்டு கீழே கோயில் பாரு.
நான் கீழே வச்சுட்டேன்.
ஆமா, ஆகட்டும் ஆகட்டும்.
அது சரி.
சத்தான் கேட்டான். ஏய் பசங்களா, எழுந்து முட்டி போட்டு மூக்கு மேல விரல வச்சு உட்காரு.
ஆ ஆ ஆ யோ, இது கொல்தாங்கல்ல செய்திங்க செய்தி சொல்ற
ஏய் ஆடுறாவ ஐயோ எதிர்த்து பேசுற நீ ஒண்ணு புடு ஒண்ணு மக்களை.
சொல்றது தாங்கிற நீ
ஆமா ஆமா, விரல காட்டுறா, விரல காட்டுறா, மோதிர விரல காட்டுறா பாவி.
தஞ்சை போல
கண்ணு தெரியல, நன்னா காட்டுறா.
ஆ
மூக்கு மேல விரல வை. ஆமா, உங்க பாட்டனார் பேர் என்ன?
யாரு பாட்டு பேரா?
பாட்டனார்
அந்த பாட்டுனா தானே அவரு மன்னார், மன்னார் கவுண்டர்.
மன்னார் என்ற ஆயனா ஆயனா. உங்க தோப்பனார் பேர் என்ன?
உஸ்லாம்பாய், உஸ்லாம்பாய்.
என்னதா? உஸ்லாம்பாய். மன்னார் கவுண்டர் உஸ்லாம்பாய் எங்கன்னு. சரி போனா போட்டோம். உங்க ஆமா தாயார் பேர் என்ன?
ஆயா பேரா மேரி மாதா.
ஐயோ, எந்த கோத்தத்தில் கொண்டு சேர்க்கறது உங்க அம்மா?
இது பலாப்பற்ற மகாராசி கோத்திரம். வந்து வேலையை முடிச்சு போயா நீ.
கல்யாணத்தை பண்ணியாரா இல்ல யார் பேச்சலாம் பேச்சு?
திங்களாயிரம் மாசம்
என்னத்த ஆயிரம் ஆயிரம் என்னத்த பாரு.
ஏயா வந்து திங்களாயிரம் எங்களை நானு
ஏன்டா அந்த போட்டு
நானு எவ்வளவு போந்துமா போட்டுங்கிறேன் நானு.
ஏய், போன் பண்ணுங்க ஐயரே, எங்க போறாங்க?
நான் கண்ணால பார்க்க மாட்டேன்.
ஏய்
போடா. என்ன ஐயரே அடிக்கிறனா நீ எதுக்கு அஞ்சு? நீ என்ன பையன் நீ?
வா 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 வா.
டேய் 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 உண்மை.
ஏய் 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 ஏய், இங்க பாரு.
போடா.
ஏறிங்க.
வா வா, குடு குடு, வா வா வா.
ஏய், எல்லாருமே அடிக்கிறாங்க.
ஐயா ஐயா ஐவரே ஐவரே
யாரு ஆய்வுறாங்க? திருவண்ணாமலை
ஆமா, மாலை தூடு, மாலை தூடு,
மாலை எடுத்து கொடுக்குறேன்டா. சே, ஐயரையே நீ அடிக்கிறனா நீ எதுக்கு அஞ்சு மணி?
என்னத்த அஞ்சு வாங்க எடுப்பார் பட்டுன்னு பட்டுன்னு வரேன்.
டேய் விட்றா, மாலை போடு.
மாலை மாலை போடு, மாலை போடுப்பா,
நான் போட்டுக்கிறேன்.
மாலை போடு.
தட்டெடு தட்டெடு
போடுங்க மாப்பிள்ளை மாலை போடு.
படையப்பா தட்டெடு, தட்டெடு படையப்பா.
கெட்டி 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 கெட்டி.
ஆயா ஏழு இந்த அட்டைங்க இந்த கால் ஏறிக்குமாமே ஏறி ஓட்டி.
ஏய், மாலையை போறது மாதிரி காலு வலிக்குது, அதுக்குள்ள போட்டு அடிச்சுட்டு
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
கெட்டி மேல கெட்டி மேல.
16 செல்வங்களும் வெற்றி பெருவாழ் வாழணும். ஏந்திருக்க பால் பழம் கொடுங்க. நாம் எதிர்பார்த்த வண்ணம் திருமணம் சிறப்பாக முடிந்தது.
ஆமாப்பா,
அத்தனை பேருக்கு விருந்து ஏற்பாடு செய்ய வேண்டாம்.
அத்தனை பேருக்கு விருந்து ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறப்பா.
வந்தவர்களெல்லாம் விருந்து கவனிக்க வேண்டாம். குறை யாரும் சொல்லக்கூடாது. என்பா குறை யாரும் சொல்ல என்னப்பா
அப்பா அனைத்து என்னப்பா இது?
போடா
யாரு தெரியல, என்னன்னு தெரியல, ஒண்ணும் புரியல. என்னடா இது? என்னடா இது?
என்னப்பா
இங்கத்தான்
அடா பாய்ங்களா, கொஞ்ச நாளும் மோர் பழம் வச்சுனா கூட தடவி பார்த்து படிச்சு விடுவேன்.
என்ன
டேய், இது நான் படிக்கணுமா?
வர்றா?
நான் படித்து நீ எதுக்கிறா?
நான் உங்ககிட்ட விட்றேன்.
போறா பண்றாத.
இது மலை நாட்டுல இருந்து இல்லைங்க. மிச்சான் நீ படுற மிச்சான், மிச்சான் படுற.
நிச்சயமா ஏய் மச்சான் படியா சொல்லு. தொண்டை ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ
தொண்டை கம்மல் போட்டுக்குது.
அதுக்கு
சோடா.
ஏய் யாரா போடா அதுக்குள்ள ஒரு பண்ணிட்டாரு போடா.
சோதா பட்ரா வாடா சோதா.
வேற
ஹலோ, ஆள் ஒண்டாத ரேடியோ.
All India radio,
ஆள் கொண்டாது ரேடியோ.
hello, ஆளுக்கு ஒரு கிலோ வள்ளிக்கிழங்கு.
என்ன அது? அது வாடா இருக்குதுல
ஹலோ, ஆள் ஒண்டாத ரேடியோ.
டேய், ஆல் இந்தியா ரேடியோ.
ஆள் ஒண்டாத ரேடியோ. தொன்னை வானொலி நிலையம்.
சென்னை வானொலி நிலையம், சென்னை.
குறை குறை பேசக்கூடாது, இருதான் நம்ம தொன்னை வானொலி நிலையம்.
பேசாது.
ஏய் தொன்னியா இதெல்லாம் சென்னை கம்மியாட்டி கணு
செய்திகள் வாசிப்பது முளக்குச்சி.
மொளகுச்ச செய்தி வாசிக்கலாம்.
வங்க கடலில் உருவான புயலின் காரணமாக அடுத்த 48 மணி நேரத்தில் இடியுடன் மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் உருவான புயல் சென்னையை தாக்கிக் கொண்டிருக்கிறது.
இங்கே தாக்கி
கடலோரமுள்ள மீனவர்கள் நடுக்கடலில் சென்று மீன் பிடிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
புயல் வருது, நடுக்கடல்ல போய் எதனா மீன் பிடிப்பாங்களா?
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
இப்பதான் தெரியுது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது.
என்னடா தலைப்பு செய்தியில முடிஞ்சு போச்சு. புத்தி கட்டவனே புறப்படி. திருப்படி.
ஓரமாக பார்க்கவும்.
ஆ ஆ
ஆஹா, இந்த லிகிதத்தை கொண்டு வரும் நபரை 3 நாள் வீட்டில் தங்க வைத்து அவன் குஞ்சியை அறுத்து
தங்க வைத்து
டேய்,
ஏய்
4 பஜ்ஜியாக போட்டு அனுப்பவும்.
ஓ விருந்து ஏற்பாடு செய்யணும். ஆஹா சரி
பஜ்ஜி பஜ்ஜி போடணுமா?
டேய் கொத்த
சரி சரி,
போய்
முண்டை குர்ரா மன்னன் இருக்க.
எல்லாம் ஏற்பாடு செய்யற கூட.
சொல்லு சரியா சொல்லு.
நீ எழுது, நீ படிக்கிறது தெரியல. விஜயபுரி நாட்டு ஆண்டவர் விஜயவர்மனுக்கு மலைநாட்டு மன்னன் தயாளம் அடக்கத்துடன் வரையமடல் யாதனில் எனக்கு 2 ஆண்டு காலமாக கப்பப்பணம் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. இன்னும் 2 தினங்களை கப்பப்பணம் கொண்டு வந்து சேர்க்கவில்லை என்றால் உன் நாட்டை மீது போர்த்துரைப்பேன். இப்படிக்கு மலைநாட்டு மன்னன் தயாள டா தயாலா தாய், என் நாட்டு மீது போர் தொடுக்க மனம் துணிந்து விட்டாயா?
நான் கிடையாது அங்க.
உன்னை விடப்போவது கிடையாது. 2 முறை எண்ணத்தில் போரிட்டு புறமுது காட்டி ஓட்டியவன் மீண்டும் நாட்டு மீது பகை கொண்டிருக்கிறாயா? எனது பகை என்றோடு இப்போ உன்னிடத்தில் நான் முடிக்கிறேன். இக்கிழமை சென்று வருகிறேன். ஓ
அந்த மலைநாடு நானே செல்கிறேன். மலைநாட்டு மன்னனை சமரிலே சென்று நானே வெற்றி பெற்று வருகிறேன்.
போது நிறுத்துங்க தளபதியரே. நீங்கள் யார்? ஒரு சாதாரண தளபதி. நான் இந்நாட்டுக்கு இளவரசன். நான் சென்ற மலைநாட்டு மன்னனை வென்று வருகிறேன்.
ஷாபாஷ்.
இப்போது சென்று வெற்றியோடு வாருங்கள்.
மச்சான் நில்லுங்கள், நீங்கள் போக வேண்டாம்.
அப்படியாகட்டும் மச்சான்,
இப்போது நான் போகிறேன். அந்த மலைநாட்டு மன்னனா என்று ஒரு கை பார்த்து.
அப்படியாகட்டும் மச்சான்.
யாரும் போக தேவையில்லை, நான் போகிறேன் போருக்கு.
என்னடா
போருக்கு வா, இப்படி வா, சென்று வா.
எனக்கு ஈரம் வந்து விட்டது.
ஏய், வீரம் வந்து விட்டது. இப்போதே சமருக்கு சென்று மலைநாட்டு மன்னர் வெற்றியோடு சென்று வா.
வீரம். நான் வருகிறேன்.
போ.
என் வீரத்தை பற்றி, வீரத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது.
இருந்தாலும் உன் வீரத்தை பத்தி சொல்லு.
ஒரு வாழை மரத்தை 3 நாளா வெட்டுகிறேன். இன்னும் மரம் கீழே சாயவில்லை.
போற வர ஜனங்க
என் மூஞ்சி மேல காரி முயிறாங்க.
எப்படி முயிறாங்க?
அப்படி முயிறாங்க.
மாப்பிளே, நீ சென்று வெற்றி கண்டு நாடு திரும்புங்கள். இரண்டு இளவரசர் சென்று போரில் வெற்றி கண்டு நாடு திரும்புங்கள். போ.